ஹாய் கைஸ், நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிக்க போறோம். முனிராஜா, நம்ம புல்லட் எடுத்துட்டா போவோம். பார்த்தீங்கன்னா புல்லட் எடுக்க போறேன் அவன், பாத்துங்க.
புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி.
சீக்கிரம் எடுத்துட்டு எடுத்துட்டு வந்து கொடையை மாட்டு. குடம் இருக்கு, கொடையை எடுத்து மாட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா குடத்தை எடுத்து மாட்டுறாரு. புல்லட்டில் டக்குன்னு மாட்டுவான். புல்லட்டில் மாட்டி விடு.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
சீக்கிரம் மாட்டு. போய் நாங்க போய் இன்னைக்கு போய் தண்ணி பிடிக்க போக போறோம். போமா, எடுத்துட்டு வா. இப்படி நம்ம நடந்து போமா, வண்டியில போயிருவோமா?
வண்டியில.
சரி வா, உருட்டிட்டே போவோம். பார்த்தீங்கன்னா நாங்க கொஞ்சம் தூரம் அங்க வரையும் ரோட்டு வரைக்கும் உருட்டிட்டே போறோம்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
நாங்க தண்ணி பிடிக்க தான் போயிட்டு இருக்கோம். பாருங்க, சைக்கிள் நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து புல்லட்டுல போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு சைக்கிள் இல்லாத காரணத்தினால் புல்லட்டுல போயிட்டு இருக்கோம்.
நக்கல்யா அவனுக்கு.
பாருங்க, பாத்தீங்களா, போயிட்டு தான் இருக்கோம். வண்டியில பாருங்க, நம்ம தண்ணி குழாய்க்கு வந்தாச்சு. நம்ம நேரத்துக்கு இங்க கூட்டமே இல்லை பாருங்களா. நம்ம நேரத்துக்கு இன்னைக்கு கூட்டம் இல்லை. பாருங்க, குழாயை காட்டுறாருங்க. இதே நம்ம ஊர் குழாயை பாத்துங்க. இந்த குழாயை நாங்க தண்ணி பிடிப்போம்.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
நம்ம நேரத்துக்கு இன்னைக்கு கூட்டம் இல்லை, ஒண்ணும் இல்லை. வண்டியை சீக்கிரம் புல்லட்டை சீக்கிரம் நிப்பாட்டி வா. நிப்பாட்டி வந்து சீக்கிரம் போ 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 புடி தண்ணி.
எங்க நல்ல நேரத்துக்கு இன்னைக்கு கூட்டம் இல்ல. நல்ல வேத்திக்கு.
ஏய், சுப், சுப். குறுக்க பேசுனா குறுக்கலையா போட்டுருவேன்.
லே, நல்லா குடத்தை கழுவிட்டு தண்ணி புடிக்க அதை திறந்து வச்சுட்டு அந்த நாள் நான் நல்லா இருக்கேன். என்ன முனிராஜா, வண்டியில யாரா ஓட்டுறியா?
ஏனே தண்ணி வச்சு ஓட்ட முடியல.
மாமா, அவன் இன்னும் திருந்தல மாமா.
என்னடே?
ஆ, உருட்டியே போவாங்கிறியா?
ஆணைய ஊத்திட்டே போவோம். ஆமா.
சரி.
இன்னைக்கு.